ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர் KVB வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Karur Vysya பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக வந்து உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய ஜாப்ஸ் வந்து இங்கே வந்து ஃபவுண்டில் வந்து இருக்கும். இதில் லாஸ்ட்டாக வந்து பாருங்கள் பிரான்ச் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ்ங்கிற கேட்டகரிக்கான ஜாப் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜாபோட ஐடி வந்து பாருங்கள் டூ நைன்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணதும் வந்து பாருங்கள் இந்த ஜாபுக்கான லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். So branch sales and service executive கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு பேட்சுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாஸ்ட் அவுட்டு டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டுவெண்ட்டிக்குள்ளார முடிச்சவங்க, ஸோ டுவெண்ட்டிலேருந்து twenty one, twenty one to twenty two, twenty two to twenty three இந்த இதில் நீங்கள் முடிச்சவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெகுலரில் தான் நீங்கள் படிச்சிருக்கணும். மினிமம் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எம்பிஏல நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் தான். இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி அந்த இயரில் நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து பிஎஃப்எஸ்ஐ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்குது, அதாவது பேங்கிங் செக்டரில் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கம்பல்சரி கிடையாது. அவங்களாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியை வந்து கரஸ்பாண்டன்ஸோ இல்லைனா ஓப்பன் யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிருக்கக்கூடாது, ரெகுலரில் தான் நீங்கள் வந்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து லோக்கல் லாங்குவேஜுமே கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஒன், மேக்ஸிமம் டுவெண்ட்டி சிக்ஸ்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆன்லைன் ஆப்டிடியூட் டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் offer, background checks, so medical இந்த மாதிரி வந்து இருக்கும். ஃபைனலாக உங்களுக்கு ட்ரைனிங் போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அந்த இதுக்கான இன்டர்வியூக்கான இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி மூலிமா நாங்கள் வந்து தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எங்கே வந்து உங்களுக்கான வெனு டேட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி மூலிமா தான் நாங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறது வந்து பாருங்கள், அப்ளை ஃபார் ஜாப் நீங்கள் கொடுத்துருக்காங்களே, இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சிடிசியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் த்ரீ லேக் பர் ஆனம் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அதாவது அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு பர் மந்த் வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பாருங்கள். போஸ்டிங்கோட லொக்கேஷன் வந்து பாருங்கள் அக்ராஸ் பிரான்ச்சஸ்னே கொடுத்துருக்காங்க. மேஜர் சிட்டிஸ், டவுன்ஸில் கூட உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். உங்கள் லொக்கேஷன்லேயே கூட உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் நேட்டிவ் பிளேஸில் தான் உங்களுக்கான Karur Vysya Bank எங்கே இருக்கோ அங்கே தான் உங்களுக்கான ஒர்க் வந்து மோஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இந்த இடத்துல வந்து பாருங்கள் அப்ளை ஃபார் ஜாபுங்கிற லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் பண்ணக்கூடிய பேஜுக்கு வந்து டேரெக்டாக போகும்.
ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சைன்இன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இதில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கீழே வந்து பாருங்கள் ரெஜிஸ்டர் நவுன்னு கொடுத்துருக்காங்க. நியூ யூஸராக இருந்தால் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு க்ரியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் சைன்இன் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜர். இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். So thank you friends.